Hi friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி aadi pooram special Sri Kathayamman கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த கோயில் வந்து கும்பகோணம் பந்தடி மேடை செல்வன் தட்டுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் க்ரீன் பார்க் ஹோட்டலில் பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இது எங்கள் குலதெய்வம் கோயில். வாங்க போய் பார்க்கலாம். ஆடிப்பூரம் அப்படின்னாவே அம்மனுக்கு வந்து வளையல் அலங்காரம், வளைகாப்பு செய்கிறது தான். அதுக்கு நம்ம முன்னாடியே வளையல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. வளையல் அலங்காரம் வந்து ஈவினிங் டைம் தான் பண்ணுவாங்க. அதனால தான் நாங்கள் ஈவினிங் டைம் போனோம். இது காத்தாயி அம்மன் அப்படின்னா வேண்டியவருக்கு அடைக்கலம் தந்து காக்கும், அதான் காத்தாயி அம்மன் அப்படின்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு நம்ம வேண்டிட்டு வரலாம். போன உடனே முழு முதல் கடவுள் விநாயகரை நம்ம முதல்ல வழிபட்டுட்டு அடுத்து நம்ம அம்மனை போய் வழிபடலாம். இன்றைக்கி நாங்கள் ஆடிப்பூரத்துக்கு வந்து வளையல், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சைப்பழம், பூ இதுதான் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம அம்மனுக்கு நம்பிக்கையோடு வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பு. நம்ம எல்லாரும் வாங்கி கொடுத்த வளையலை வந்து அம்மனுக்கு ரொம்ப அழகாக அம்சமாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்தது. அந்த அம்மனுக்கு சைடில் பக்கத்துலேயே 5 முனி இருக்கும். வால்முனி, இளைய முனி, ஞான முனின்னு 5 முனி இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த முனி. நம்ம எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். இதை நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு டே டைமில் காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோயில் பிரகாரத்தில் எல்லா சுவாமியுமே இருக்கும். நாகாத்தம்மன், பேச்சாயி அம்மன், மதுரை வீரன், முனி எல்லாமே இருக்கும். எல்லாமே அமைந்த ஒரு சிறப்பான கோயில். பாருங்க மதுரை வீரன். நாங்கள் எல்லா சுவாமிக்கும் வந்து நெய் தீபம் போட்டுட்டு நாங்கள் வழிபட்டுட்டு வந்தோம். பேச்சாயி அம்மன் இது. இந்த சுவாமியோட சிறப்பு வந்து நம்ம பிறந்த குழந்தைக்கு வந்து நான்வெஜ்ஜெல்லாம் வச்சு நம்ம பேச்சாயி சாமி அப்படின்னு கும்பிடுவோம். வீட்டில் பண்ணாதவங்க கோயிலில் வந்து செய்வாங்க. ஸோ அப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு கும்பிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை பயப்படாமல் நைட்டில் வந்து அழுகாமல் இருக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம். கும்பகோணம் வந்தால் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. வேண்டியதெல்லாம் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப். பாய்.